இப்போ அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இது வந்து ஒரு கையோட ஸ்லீவு, சரியா? இது வந்து துணிங்கன்னா நம்ம நாலு பக்கத்துக்கு நாலு துணியாக மடித்து போட்டுக்குவோம். இது வந்து உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ஒரு கைக்கு மட்டும் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த ஒரு கைக்கு வந்து துணியை வந்து ஒன்றா மடிச்சுக்கணும். அதாவது இந்த பேப்பரை ஒரு வாட்டி மடிச்சிருக்கேன். இப்போ மடிப்பு பக்கம் என் பக்கம் இருக்குது, ஆப்போசிட்டில் ரெண்டு துணி ஓப்பனில் இருக்குது. ஸோ அப்படி வச்சுக்கோங்க. இப்போ கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சு விடுறேன். இந்த ரெண்டு இன்ச்சு வந்து கீழே வந்து கையில் ஹெம்மிங் பண்ணுறதுக்காக ரெண்டு இன்ச்சு வந்து விட்டுருக்கேன். இப்போ கையோட உயரம், இப்போ உங்களோட ப்ளவுஸில் நீங்கள் என்ன கை உயரம் எடுத்தீங்களோ அதை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கணும். நான் ஒம்பது இன்ச்சு எடுத்திருந்தேன் இல்லையா, அதனால் அந்த ஒம்பது இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். ஒம்பது இன்ச்சை மடிப்பு பக்கத்தில் ஒரு வாட்டி மார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி அந்த பக்கமாக இன்னொரு ஒரு ஒம்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஒம்பது இன்ச்சோட ரெடி அளவை அப்படியே நம்ம கோடு போட்டுக்கணும். அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு. இந்த அரை இன்ச்சு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏல் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம பேக் பார்ட்டு வந்து கட் பண்ணும்போது அரை இன்ச்சு வந்து நம்ம அந்த ஷோல்டர்கிட்ட எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம். இப்போ ரெண்டு இன்ச்சு ஷோல்டர்னால் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம் பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம இந்த கை துணியிலையும் விடணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த ஷோல்டர் துணியில் வந்து நம்ம கையை வந்து ஜாயின் பண்ண முடியும். அதில் அரை இன்ச்சு விட்டுருக்கறனால இதுலேயும் அரை இன்ச்சு தான் விடணும். அதில் கால் இன்ச்சு விட்டிங்கன்னா இதுலேயும் கால் இன்ச்சு தான் விடணும். ஆனால் கால் இன்ச்சு விட்டோம்னா நம்ம ப்ளவுஸ் வியர் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் தையல் வந்து பிரிஞ்சிரும். இப்போ கீழ் கையோட சுற்றளவு பத்து இன்ச்சு வந்துச்சு. சுற்றளவு பத்தில் ரெண்டாக வகுத்தோம் அப்படின்னா அஞ்சு இன்ச்சு வரும். உங்களுக்கு என்ன வருதோ அதை வந்து நீங்கள் எழுதிக்கணும். இது வந்து கீழ் கையோட சுற்றளவு, சரியா? உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் வருதோ அப்படியே எழுதிக்கணும். இது சின்ன கையாக இருந்தாலும் சரி, எந்த நீங்கள் கை லென்த்து எப்படி போடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சுற்றளவு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ கீழே வந்து கீழ் கையோட சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அந்த பக்கமாக தள்ளிடணும். அந்த பக்கமாக தள்ளிட்டு இப்போ மேலே ஸ்லீவோட ரெடி அளவுக்கு ஒரு கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஒன்பது இன்ச்சு கோடு, அதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இது எதுக்கு மார்க் பண்ணுறேன்னா அந்த கையோட அந்த ஸ்லீவோட குழிவுக்காக நான் வந்து கட் பண்ணுறேன், சரியா? கை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வளைவாக ஷேப்பாக வந்திருக்கும், அதுக்காக தான் அந்த ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ வந்து உங்களுக்கு எப்படி கட் பண்ணணும், மெஷர்மெண்ட் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதான் போட்டிருக்கேன். ஏன் ரெண்டரை இன்ச்சு வைக்கணும் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலெல்லாம் அடுத்தடுத்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங்கில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். இப்போ கீழே எடுத்த அந்த கீழ்கை சுற்றளவை விட அந்த பக்கமாக வெளியில் தள்ளி ஒரு ஒன்றரை இன்ச்சு நகர்த்தி மேலே ரெடி அளவு கையோட உயரம் ரெடி அளவுலேருந்து ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். இப்போ அடுத்தது நம்ம இங்கே ஸ்லீவோட உயரம் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, தையலுக்கு மேலே அரை இன்ச்சு விட்டுருக்கோம் பாருங்கள். அந்த அரை இன்ச்சுலேருந்து நம்ம ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த கோட்டில் வந்து இன்ச்சு டேப்பை வைக்கணும்.
நீங்கள் எவ்வளோ ஆம்ஹோல் சுற்றளவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்துல ரெண்டரை இன்ச்சு நம்ம ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த ரெண்டரை இன்ச்சு இல்லை அதுக்கு மேலே கூட நம்ம வைக்கலாம். அது ஒவ்வொருத்தவங்களோட பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி மாறும். அந்த ரெண்டரை இன்ச்சு அந்த ரெண்டரை இன்ச்சு வச்சா அந்த ரெண்டரை இன்ச்சு வைக்கணும். மூணு இன்ச்சு வச்சா அந்த இடத்துல மூணு இன்ச்சு வைக்கணும். இப்போ எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பிக்கு ஃபோட்டோ அனுப்புனதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு இன்ச்சே வந்து கரெக்டாக ரெண்டரை இன்ச்சே வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் வந்து டவுட்டு வீடியோவில் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து கிளியர் பண்ணுறேன். இப்போ அதுக்கப்புறமா நம்ம ஒன்றரை இன்ச்சு, இப்போ பாடி பார்ட்டில் பின்பக்கம் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருந்தோன்னா கை பக்கமும் ஒன்றரை இன்ச்சு தான் விடணும். நீங்கள் அதில் ரெண்டு இன்ச்சு விட்டுருந்தீங்கன்னா இதுலேயும் ரெண்டு இன்ச்சு தான் விடணும். சரியா? இதில் கம்மியாக விட்டுட்டு அதில் அதிகமாகலாம் விடக்கூடாது. அதில் என்ன விட்டுருக்கோமோ அதை தான் இங்கேயும் விடணும். இப்போ கீழே வந்து நம்ம கரெக்டான அளவு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு இன்ச்சுக்கிட்ட. அதுக்கு கீழே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கிராஸாக கோடு போடாமல் அந்த பக்கம் வெளிப்பக்கமாக ஒரு அரை இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி வீ கட்டு மாதிரி கொஞ்சம் ஓப்பன் மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இது எதுக்கு மார்க் பண்ணுறேன் அப்படின்னா நமக்கு ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணுறது அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம ஸ்லீவ் வந்து நம்ம பாடி பார்ட்டோட ஜாயின் பண்ணணும். அதுக்காக அந்த அரை இன்ச்சு. இதே மாதிரி நம்ம பேக் பார்ட்லேயே வந்து ஆம் ஹோல் கிட்ட அந்த மார்பு சுற்றளவு கிட்ட நான் வந்து மார்க் பண்ணியிருப்பேன் அரை இன்ச்சு. ஸோ அதனால தான் இதுலேயும் அதே மாதிரியே மார்க் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு ஆம் ஹோல் சுற்றளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆம் ஹோல் சுற்றளவை ரெண்டாக மடிச்சுக்கணும். இப்போ அந்த ஆம் ஹோல் சுற்றளவை நான் எப்படி கோடு போட்டிருக்கேனோ அந்த கோட்டு மேலேயே இன்ச்சு டேப்பை வச்சுட்டு அதை ரெண்டாக வந்து பிரிச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு பத்து இன்ச்சு வந்துச்சுன்னா அதில் பாதி அந்த மாதிரி என்ன வருதோ அதை அப்படியே ரெண்டாக வந்து பிரிச்சுக்கணும். பிரித்து அதில் கோடு போட்டுட்டு நான் அந்த வளைவு வளைக்கிறேன் பார்த்தீங்களா, நான் எப்படி போட்டிருக்கேனோ அதே மாதிரி தான் போடணும். ஸ்டார்டிங்கில் நீங்கள் உங்களுக்கு அது வரவே வராது, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ணால் தான் அந்த வளைவு வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போ மேலே வந்து நல்லா வளைவாக எடுத்துட்டு அந்த சென்டருக்கு கீழே ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக, அதாவது நேர் கோடாக ஒரு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிட் பாயிண்ட்டுக்கு ரைட் சைடில் நேர் கோடாக இல்லாமல் கொஞ்சம் கீழே இறக்கி கொஞ்சமாக ஒரு வளைவு கொடுக்குறோம், அவ்வளோதான். அதுக்காக ரொம்ப போட்டு நல்லா வந்து பெண்ட் பண்ணக்கூடாது. இப்போ மேலே வந்து எந்த அளவுக்கு நான் மேலே தூக்கி எடுத்திருக்கேன் அதே மாதிரி அந்த பக்கம் அதுக்கு பாதிக்கு அப்புறம் எப்படி வந்து கீழே எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இதுதான் வந்து ஆம்ஹோலோட சுற்று. நம்ம ஸ்லீவு பார்த்தாலே நமக்கு தெரியும். இப்போ இது வந்து கை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கையோட உயரம், கீழ்கை சுற்று எல்லாமே வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ மேலே வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறது, மூணு இன்ச்சு வைக்கிறது அதெல்லாம் வந்து நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தனித்தனியாக வந்து நான் எழுதி டீட்டெயிலாக உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
இப்போ வந்து ஆம்ஹோலோட சுற்று பார்த்திங்கன்னா நம்ம எடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா ஸ்லீவோட முன்கை குழிவு, அதாவது கை பக்கத்தோட முன்கை குழிவு நான் வந்து இப்போ வரைஞ்சிட்ருக்கேன். நம்ம அந்த மேலே வந்து அந்த ஸ்லீவோட பெண்டு வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கீழே இறக்கம் இறங்குற இடத்துல அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அதே மாதிரி இந்த முடிக்கிற இடத்துக்கும் முன்னாடி ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே அதை முடிச்சிடணும். நான் எப்படி இதை மார்க் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் மார்க் பண்ணணும். இது பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா போட் மாதிரி இருக்கும். ஆனால் கட் பண்ணி எடுக்கும்போது தான் அது வந்து ஷேப் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட்டு வரைஞ்சது வந்து பின்பக்க கை, கீழே வரைஞ்சிருக்கிறது முன்பக்க கை. இப்போ உங்களுக்கு ப்ளவுஸில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பின்பக்கத்தோட கை, இந்த ஷேப் வந்து இப்படி இருக்கும். முன்பக்கத்துக்கு குழிவு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, முன்பக்க குழிவு ஏன் எடுக்கணும் அப்படின்னா இந்த முன்பக்க ப்ளவுஸில் முன்பக்கத்தில் கப் சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கத்தில் வர்றது வந்து கை வந்து கொஞ்சம் குழிவு எடுக்கணும். ஏன்னா நம்ம கொக்கி போட்டதுக்கு அப்புறம் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அந்த முன்பக்கத்துக்குள்ள முன்பக்கம் கை துணியில் இல்லாமல் பாடி துணியிலலாம் சுருக்கம் விழுகும். அந்த மாதிரி வந்து கை துணியில் பாடி துணியில் சுருக்கம் விழுகிறதுக்காக அந்த இடத்துல நம்ம ஒரு கால் இன்ச்சு இன்னும் கொஞ்சம் குழிவாக கட் பண்ணி டெப்த் எடுக்கிறோம். அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இது கால் இன்ச்சு தான் எடுக்கணுமா அப்படின்னா கால் இன்ச்சு நீங்கள் ஸ்டார்டிங்கில் எடுங்க. அப்பயும் இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்ப கொச கொசன்னு துணி சுருக்கமாக இருக்குது அப்படின்னா அரை இன்ச்சு எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. கால் இன்ச்சே வந்து எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம ஷேப் வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கால் இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ கீழே வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுக்காக விட்டுருக்க இடத்த வந்து அப்படியே அர்க்காத் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம ஸ்லீவை ஓப்பன் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு சைடுமே வந்து நமக்கு கரெக்டான அளவில் கிடைக்கும். ஏன்னா நம்ம மார்க் பண்ணுறது ஒரு கை ஸ்லீவில் ஒரு பக்கம்தான் இருக்கும், அப்போ இன்னொரு கையில் ஃபுல்லாக இருக்காது, இன்னொரு சைடு ஸ்லீவ்லேயும் இருக்காது. அதுக்காக தான் அர்க்காத் பண்ணிக்கிறது. இப்போ கை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம மார்க் பண்ணியிருந்ததில் அப்படியே வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம சென்டராக ஸ்லீவோட சென்டர் இருக்குது பார்த்திங்களா மேலே, அதுலேயும் வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நம்ம ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது அந்த சென்டர் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிறதுக்காக அங்கே அர்க்காத் பண்ணியிருக்கேன். அடுத்தது இப்போ முன்குழி வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ ஏதாவது ஒரு பக்கம் வந்து முன்குழிவாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த இடத்த மட்டும் விரித்து போட்டு கட் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு கைக்கு மட்டும்தான் கட் பண்ணுறேன். நம்ம ப்ளவுஸில் வந்து கட் பண்ணும்போது துணியில் கட் பண்ணும்போது ரெண்டு கைக்கு தான் நம்ம கட் பண்ணுவோம். அதை வந்து எப்படி கட் பண்ணணும்னு அப்புறம் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் எப்படி வந்து ஷார்ப்பாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இது ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேப்பரில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாதான் நீங்கள் ப்ளவுஸில் வந்து எந்த மிஸ்டேக்கும் வராமல் இருக்கும். ஏன்னா நீங்கள் பேப்பரில் வந்து உங்களுக்கு கரெக்டாக கட்டிங் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட் பண்ணலாம். நீங்கள் எடுத்தோடனே மெட்டீரியல் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த வளைவெல்லாம் வந்து வராது. நிறைய பேருக்கு வளைவு அந்த ஸ்லீவோட அந்த உயரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உயரத்துக்கிட்ட அந்த வளைவு ஒன்று போடுறோம் பாருங்கள். அந்த வளைவு போடுற இடத்துல இன்னுமே வந்து நிறைய பேருக்கு அந்த ஷேப் வந்து வளைவாக வராமல் ஒரு மாதிரி ஸ்கொயராக அப்படியே கோடு மாதிரி நிப்பாட்டி கீழே வந்து இறக்கியிருப்பாங்க. அந்த ஹைட்டான இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல. இப்போ முன்கைக்கும் பின்கையோட குழிவுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், பின்கை வந்து கீழே இருக்குது, மேலே வந்து முன்கை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து நான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். சரியா? இப்படி தான் வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ அந்த வளைவு பகுதி இருக்குல்ல, அந்த வளைவு பகுதியை நம்ம கரெக்டாக இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணலைன்னா நம்ம ப்ளவுஸு போட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து நம்ம கட்டமாக, அதாவது ஒரு கோடு மாதிரி போட் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே கீழே வந்து அந்த ஸ்லோப் வந்து இறங்கியிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்க, அந்த வளைவு சரியாக வரலைன்னா என்ன ஆகும்னா நம்ம ப்ளவுஸ் வந்து போட்டதுக்கு அப்புறம் அந்த ஷோல்டர்கிட்ட ஸ்லீவ் இருக்குது பார்த்தீங்களா, கை துணியில் அந்த ஷோல்டர் சென்டராக வச்சுட்டு அந்த சைடு ஒரு ஒன்றரை இன்ச்சு, இந்த சைடு ஒன்றரை இன்ச்சுக்கு ஸ்லீவு வந்து உடம்புல பதியாமல் அப்படியே கட்டமாக தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் ரெண்டு இடத்துல, அதாவது முன்னாடி பக்கமும் பின்னாடி பக்கமும். இப்போ நீங்களும் இதே மாதிரி ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு எனக்கு பிக் அனுப்பு.